வணக்கம், என் பேரு ரவி. நான் ஒரு ஆட்டோ டிரைவர். பத்து பதினஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். காலையில வீட்டை விட்டு வெளியில போனா நைட்டு தான் வீட்டுக்கு திரும்பி வருவேன். ரொம்ப அசதியா வருவேன், அப்படியே தூங்கிடுவேன். என் மனைவி கிட்ட மனசு விட்டு பேசுறதும் இல்லை. அதனாலேயே எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை. நானும் எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்தேன், என்னென்னமோ மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டேன். எந்த பிரயோஜனமும் இல்லை. மன உளைச்சலோடு சேர்ந்து காசு செலவானது தான் மிச்சம். அப்போதான் என் நண்பர் ஒருத்தர் மூலமா இந்த லீவ் முஸ்டாங்க பத்தி கேள்விப்பட்டேன். நானும் என்னென்னமோ மருந்து மாத்திரைலாம் எடுத்து பார்த்துட்டேன். இதையும் ஒரு தடவை முயற்சி செஞ்சு பார்க்கலன்னு தான் எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ நாளா இந்த லீவ் முஸ்டாங்க பத்தி தெரிஞ்சுக்காம போச்சேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த லீவ் முஸ்டாங்க என் வாழ்க்கையவே மகிழ்ச்சி ஆக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணாலே போதும், இந்த லீவ் முஸ்டாங் உங்க வீடு தேடி வரும். Thanks to leave Mustang.
நானே இவரை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு. எனக்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு. என்ன முதல்லலாம் எங்க உறவு நல்லா இருந்தது. என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு.
எனக்குள்ளே நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன். ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல.
ஹா?
என் தைரியம் எல்லாமே சதஞ்சு போச்சு. எங்கேஜில் இது மாதிரி பிரச்சனை வரும், அப்புறம் போக போக சரியிடுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு அப்படி இல்லை. என்னால் ரொம்ப நேரம் பண்ண முடியல.
நாங்க இத பத்தி டாக்டர் கிட்ட பேசி பார்த்தோம். எங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிய வந்துச்சு. சொல்யூஷனும் கிடைச்சுச்சு.
டாக்டர்கிட்ட பேசின பிறகு இது இடி ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சோம். இந்த இடி ப்ராப்ளம் இந்த ஏஜ்ல சகஜம்னும் இதை பத்தி பயமோ டென்ஷனோ ஆக வேணாம்னு சொன்னாரு. ட்ரீட்மெண்ட்டும் இருக்குன்னு சொன்னாரு. நான் ஆன்லைன்ல ஆயுர்வேதிக் பத்தி நிறைய தேடினேன். ரிவ்யூஸும் நல்லா பாசிட்டிவா இருந்துச்சு. நிறைய பேர் அலோபதி ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் அலோபதி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்குறப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் ஏதோ வேலை செய்யாத மாதிரி தான் தெரியுது. என் சர்க்கிள்ல இருந்தவங்க, அதுலயும் என் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க. அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயுர்வேதிக்கும் கூட. ஆனால் அதை ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவாக விளக்கி சொன்னாங்க. இதை எடுத்துக்கிறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனால் thank God நான் டூ மந்த்ஸ் யூஸ் பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு. என்னோட இளமையே இப்போ எனக்கு திரும்பி கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்குள்ள நிறைய நிறைய சேஞ்சஸா இதை உண்டு பண்ணியிருக்கு. ஆ ரிசல்ட்ஸை பத்தி நீங்க கேட்கலாம். ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு.
லிவ் முஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. மறுபடியும் என் வாழ்க்கையில அதே உற்சாகம் அப்புறம் சந்தோஷம் வந்துடுச்சு. இவர் இப்ப மூட்லயே இருப்பாரு. நாங்க ரெண்டு பேருமே இந்த ரிசல்ட்னால சந்தோஷமா இருக்கோம்.